சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலியும் சிவாவும் பார்த்தோம்னா அவங்க வந்து விஜயகுமார் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ செழியனுக்கு இந்த மாதிரிக்கு விருது கொடுக்குறாங்களா, அதுக்கு அமைச்சர் வராங்க. அதே மாதிரிக்கு வர்மாவும் அங்கே வரப்போகிறான். வர்மா மட்டும் வரல, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டாளியான முக்கியமான ஒருத்தன் அங்கே வரப்போகிறான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலியும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து மோனிகா வந்து அவங்க ரித்திகாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு செழியனுக்கு அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக வந்து இந்திராணி வரணும், இந்திராணியை வரவழைக்கிறது உன்னுடைய வேலை அப்படிங்கும்போது என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் கூப்பிட்டா எப்படி வருவாங்க அப்படிங்கவும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக இந்திராணி அங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரித்திகா வந்து அங்கே வராங்க. வந்ததுமே அவங்க நினைக்கிறாங்க, இப்போ நம்ம கண்டிப்பாக கூப்பிட்டா வரப்போகிறது கிடையாது, ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கவும் இப்போ பாவி வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. உடனே பாவியை கொஞ்ச நேரமாக பார்த்துட்டு இருக்கப்பட்டவங்களுக்கு ரித்திகாவுக்கு அவங்களுக்கு உடனே ஒரு யோசனை வந்துருச்சு. உடனே பாவி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு இன்னைக்கு என்ன தெரியுமா உங்க அப்பாவுக்கு அவார்டு கொடுக்க போறாங்க, அதை நீ பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே பாவியும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ நீ உங்க அம்மாவை போய் நீ அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பாவை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மாவை எப்படி அழைச்சிட்டு போக முடியும் அப்படிங்கவும் எங்க பாரு நீ வந்து அங்க கூட்டிட்டு போன்னு சொல்லிக்கிட்டு நீ அடம்பிடி அப்படி மட்டும் நீ பண்ணுனேன்னா கண்டிப்பா வந்து உங்க அம்மா உன்னை அழைச்சிட்டு போவாங்கன்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாம அங்க இந்த மாதிரிக்கு ஃபங்க்ஷன் நீ சொல்லாத, வேற மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷன் உங்க அம்மா கிட்ட சொல்லு, அப்படி சொன்னாக்கி கண்டிப்பா அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரித்திகா இந்த மாதிரிக்கு பாவிட்ட சொல்லி விடவும் பாவையும் வந்து தன்னுடைய அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இந்திராணி கிட்ட அவங்க போய் சொல்றாங்க, இங்க மாதிரிக்கு ஒரு வேற ஒரு அங்க ஃபங்க்ஷன் நடக்குது, அங்க என்னை கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணியும் சரின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா அயிலி சிவா கிட்ட வந்து விஜயகுமார் வந்து சொல்றாங்க, கூட்டாளியான முக்கியமான ஒருத்தன் வரப்போறான், கண்டிப்பா நம்ம அவனை பிடிச்சிட்டோம்னா மொத்த கூட்டத்தையும் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அயிலி சிவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா செழியனுக்கு அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு அங்க வரவும் அப்போ வந்து அமைச்சர் தான் வந்து அவங்களுக்கு கொடுக்க போறாங்க போலுக்கு. அதனால முக்கியமான அமைச்சரும் அங்கே வரவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா வர்மா வந்து அந்த அமைச்சரோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. இதுபடி பார்க்கும்போது வர்மா அவங்க கூட்டாளியோட அங்கே வரவும் அது தெரியாமல் அங்கே பார்த்தோம்னா இந்திராணி பாவையோட அங்கே ஃபங்க்ஷனுக்கு வராங்க. அப்போ அங்கே வந்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க, என்ன பாவே இங்கே இந்த மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம இப்பவுமே திரும்பி போயிடலாம் அப்படிங்கும் போது அப்போ பாவே வந்து அவங்க அம்மா கிட்ட கெஞ்சவும் உடனே வந்து இந்திராணிக்கு ஒரு வழி தெரியாம உடனே சரின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணியும் பாவையும் வந்து செழியன் பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்திராணி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா, ஆனா வந்துட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மோனிகா வந்து இந்திராணியை பாக்குறாங்க. அப்ப ரித்திகாவும் கபிலனும் அவங்களும் அந்த இடத்துக்கு வராங்க. ஏன்னா ரித்திகா வந்து அவங்க மோனிகா கிட்ட வேலை செய்யறதுனால அவங்க வரவும் கபிலன் வந்து பார்த்தோம்னா வர்மா அங்கே வர போறதுனால கபிலனும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. ஆனா யாருக்கும் தெரியாம அவங்க ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ரித்திகா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, மோனிகா அங்கே பாருங்க இந்திராணி வந்தாச்சு அப்படிங்கும்போது வந்துட்டாளா, இன்னும் தானே இருக்குது என்னுடைய ஆட்டமே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க ரித்திகாவும் மோனிகாவும் சேர்ந்து இருக்கிறத இந்திராணி பார்த்ததுமே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ரித்திகா இப்படிலாம் பண்ணுவான்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட நம்ம நினைக்கவே இல்லை, அவ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா, அந்த மோனிகா கூட போய் நின்றுட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து செழியனுக்கு அவார்டு கொடுக்கறதுக்காக அமைச்சர் வராங்க. அமைச்சர் வந்து மேடையில் செழியனை பத்தி பேசிக்கிட்டு அவார்டு கொடுக்குற நேரத்தில் கரெக்டாக வர்மா வந்து கார்ல வந்து இறங்குறாங்க. இறங்குனதுமே அவங்க அமைச்சரை அந்த பொருளை வச்சு ஷூட் பண்றதுக்காக இருக்கவும் இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி சிவா அவங்களும் களத்துல இறங்கிருந்தாங்க. அப்போ அமைச்சரை வந்து அவர்கிட்ட இருந்து காப்பாத்திருந்தாங்க. அப்படி காப்பாற்றும் போது பார்த்தோம்னா பெரிய அசம்பாவிதமே நடக்க ஆரம்பிச்சிருது. இதனால ஆள் ஆளுக்கு அங்கிருந்து கிளம்பி ஓடுறதுக்காக இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா அமைச்சரை காப்பாற்றி அயலி சிவாவும் வந்து கார்ல ஏற்றி அனுப்பியிருந்தாங்க. அடுத்து இந்த கூட்டத்தை பிடிக்கணும், அதுவும் இந்த கூட்டத்துல முக்கியமான ஒரு தலைவன் இருக்கா, அவனை பிடிச்ச திருன்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் வரவும் அப்போ அவங்க வர்மாவோட கூட்டத்திலே வந்து முக்கியமான தலைவனாக இருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா விக்ரம் அப்படிங்கிறதான் காட்டுறாங்க. அந்த விக்ரமை பிடிச்சிட்டாக்கே நம்ம மொத்த கூட்டத்தையும் நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சிவாவும் களத்தில் இறங்கவும் அப்போ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா அதிகாரியுமே இறங்குதாங்க. அப்போ விக்ரம் பார்த்தோம்னா அவங்க எல்லா அதிகாரியும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. வர்மாவை பிடிக்கவே முடியல, அதே மாதிரிக்கு விக்ரமையும் பிடிக்கவே முடியல. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிடிச்சே தின்னுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பார்த்தோம்னா வர்மா வந்து அயலிக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே அயலியும் ஃபோன் அட்டன் பண்றாங்க. என்ன எங்களெல்லாம் கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு டீமோட இந்த இறங்கிருக்கிறியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது. உன்னை போலதான் ஒரு அதிகாரி என்னை பிடிக்கிறதுக்காக வந்தா, ஆனா அவ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வந்தா தெரியுமா, அவளை பார்த்த மாதிரி தான் இருக்குது. உன்னை பார்க்கும்போது அவளுடைய கதை முடிஞ்சு போச்சுதான்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவ உயிரோட இன்னும் என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே அயலிக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா அவங்க வர்மா சொல்லக்கூடியது வேற யாருமே இல்லை, அவங்க அயலியோட அம்மாவை பத்தி தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே அயலி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைனா அப்போ ஒன்னெல்லாம் நான் சும்மா விட்டுருவேனா என்ன, அடுத்தது என்னுடைய டார்கெட் வந்து நீ தான், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே அயலிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்து பார்த்தோம்னா மொத்த கூட்டமும் வந்து அயலி சிவா அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி போயிருந்தாங்க. அப்போ உடனே அயலி வந்து சிவா கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க, அதுவும் அந்த வர்மாவோட பிடியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் என்ன அயலி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இந்த மாதிரிக்கு வர்மாவே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப அடுத்து விஜயகுமார் வந்து அவங்க அயலி சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அமைச்சரோட கதவை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒட்டுமொத்த கூட்டமும் அங்கே வந்தாங்க. அவங்கள எப்படியாவது நம்ம கையங்குளமாக பிடிச்சலாம்னு சொல்லி நினைச்சோம், ஆனால் நம்ம தவறு விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா அயலி வந்து விஜயகுமார்ட்ட சொல்றாங்க, எங்க அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்க, அதுவும் அந்த வர்மா கிட்ட அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே விஜயகுமார் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அயலி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அப்போ எங்க அம்மாவை காப்பாற்றணும்னா நான் அந்த கூட்டத்துக்குள்ள போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே விஜயகுமாரும் சிவாவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவங்க எப்பேற்பட்ட மோசமானவங்கன்னு உனக்கு தெரியும்ல, அந்த கூட்டத்துக்குள்ள நீ போறிய அப்படிங்கும்போது ஆமா எங்க அம்மாவை காப்பாற்றணும்னா நான் போக தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.